குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக 12 ராசிகளுக்குமான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு விருச்சிக ராசி லக்ன நேயர்களுக்கான பதிவு. விருச்சிகம் காலபுருஷ தத்துவத்திற்கு 8ஆம் வீடு. விருச்சிகத்தில் பிறந்தவங்களுக்கு கடந்த 1.5 வருஷம் 5ஆம் இடத்துல ராகுவும் 11ஆம் இடத்துல கேதுவும் இருந்தாங்க. இப்போ இந்த மே மாதம் 2025 உங்களுக்கு ராகு 4ஆம் வீட்டுக்கு வர்றாரு கும்பத்துக்கு, கேது 10ஆம் இடத்துக்கு போறாரு சிம்மத்துக்கு. சரிங்களா? இது ரெண்டுமே கேந்திர வீடுகள். பாவகிரகங்கள் கேந்திர வீடுகளில் நற்பலன்களை கொடுக்கும்ன்றது ஒரு வகையில் உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. அப்போ 4ஆம் இடம்ன்றது என்ன? வீடு, வண்டி வாகனங்கள், மன நிம்மதி, தாயார், அனுகூல அந்த ஆடை அணிகலன்கள், இதெல்லாம் வந்துட்டு 4ஆம் வீடு. அப்புறம் கம்ஃபர்ட், சுகம், சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க 4ஆம் வீட்டு. அப்புறம் கல்வி, அடிப்படை கல்வி, காலேஜ், ஸ்கூலு, அதெல்லாம் புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் 4ஆம் வீடு. இப்போ இந்த 4ஆம் வீட்டுக்கு வரக்கூடிய கேது அது கேந்திர வீடாக இருக்கிறதுனால இந்த 4ஆம் வீடு சார்ந்த விஷயங்கள்ல நிறைய திடீர் அதிர்ஷ்டங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்துவார். என்ன, படிப்பு வராமல் படிப்பில் இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருக்கவங்களுக்கு திடீர்னு ஒரு நல்ல டீச்சர் அமைவாங்க. ஸோ அவங்க படிப்பில் பயங்கர இன்ட்ரெஸ்ட் ஆகிடுவாங்க. வீடு ரொம்ப காலமாக விற்காமல் இருக்கும், திடீர்னு விற்றுரும். கட்டணும்னு சொல்லிட்டு நிலத்தை வாங்கி வச்சுட்டு கட்ட முடியாமல் லோன் கிடைக்காம கஷ்டப்பட்டு இருந்தவங்களுக்கு திடீர்னு லோன் கிடைச்சிரும். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஒரு ஒரு அமைப்புகள் உங்களுக்கு இந்த 4ஆம் வீட்டினுடைய காரகம் சார்ந்து ராகுவால் நன்மை ஏற்படும். அடுத்தது கேது. கேது 10ஆம் வீட்டுக்கு வராரு. கேந்திரஸ்தானங்களில் பாவகிரகங்கள் சர்ப்ப கிரகங்கள் நன்மை செய்யும்ன்றது உண்மைதான். இருந்தாலும் 10ஆம் வீட்டுக்கு கேது வரும்போது வேலைகளில் சில விரும்பத்தகாத மாற்றங்கள் ஏற்படும். நல்லா போயிட்டு இருக்கு சார், 5 வருஷமா இருக்கேன் கம்பெனியில். இப்போ என்ன ஆகும்னா, சரி வேற கம்பெனி சேஞ்ச் ஆகணும் போல இருக்கு, இது ஒன்றும் சரியில்லைன்ற மாதிரி இந்த 1.5 வருஷம் உங்களை ஃபீல் பண்ண வைக்கும். புரியுதா? மேபி உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த பாஸ் மாறி போய் வேற புது பாஸ் வரலாம். அந்த பாஸ்னால அவருக்கும் உங்களுக்கும் டேர்ம்ஸ் சரியில்லாமல் போகலாம். இல்லை உங்களை தூக்கி வேறு ஏதாவது ப்ராஜெக்டில் போடலாம். அந்த ப்ராஜெக்டில் உங்களுக்கு கிளாரிட்டி இல்லை, ஒரு நல்ல ஒரு இது இல்லை, ஸோ ப்ராஜெக்ட் மாற்றுறதுக்கு முடியாதனால கம்பெனியை மாற்றுறதுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வரலாம். வேலை போகாது, ஆனால் வேலையில் நல்ல சுமூகமான சூழ்நிலையும் இருக்காது. ரெண்டு இதான் வித்தியாசம், புரிஞ்சுக்கங்க. வேலை விஷயமா வெளிநாடு அல்லது ரொம்ப தூரம் ஃபேமிலி விட்டு தள்ளி வேலைக்காக போறீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லாயிருக்கும். புரியுதா? ஆனால் வேலை விஷயமா நீங்கள் சொந்த ஊர்லேயே இருந்துட்டு போயிட்டு போயிட்டு வேலைக்கு வந்துட்டு இருக்கிறீங்க, அல்லது கடை வச்சிருக்கீங்க, அல்லது தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க ஏதோ ஒரு வகையிலன்னா கொஞ்சம் தொழிலில் சிக்கல்களும் வேலையில் சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்களும் இருக்கும். எப்படி சார் இதை டேக்கிள் பண்ணுறது? ரெண்டே விஷயம்தான். வேலையை பொறுத்த வரைக்கும் எத்தனை பிரச்சனை வந்தாலும் அவங்களா வேலையை விட்டு தூக்குறாதெல்லாம் வரைக்கும் நானாக போக மாட்டேன். நானாக என் வாயிலிருந்து நான் பேப்பர் போடுறேன்ற வார்த்தை வராது. இதுதான் நீங்கள் எடுத்துக்க வேண்டியது.
அவங்களா தூக்குறாங்களா தூக்கட்டும், அடுத்த 10 நாளில் உங்களுக்கு அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிடும், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிடும், கவலைப்படாதீங்க. ஏன்னா அத்தோட கேதுவோட தோஷம் முடிஞ்சுச்சு, வேலை போச்சுன்ற ஒரு இதோட அவரோட தோஷம் முடிஞ்சிடும். ஆனால் அவங்களா தூக்காம சூழ்நிலை சரியில்லை, சந்தர்ப்பம் சரியில்லை, பாஸ் திட்டுறான், இந்த மாதிரி ஏதாவது காரணத்துக்காக நீங்கள் வேலையை விடக்கூடாது. விட்டீங்கன்னா திருப்பி கிடைக்கிறதுக்கு லேட் ஆகும். இது முதல்ல. ரெண்டாவது, முடிந்த அளவுக்கு வேலையில புதுசாக ஜாயின் பண்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. கார்பரேட்டுன்றது ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ரொம்ப செல்ஃபிஷான சுயநலமான நபர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு என்விரான்மெண்ட் தான். கட் த்ரோட் நிறைய இருக்கும். ஓகேங்களா? முதுகில் குத்தப்படுறதெல்லாம் ரொம்ப ஈஸி கார்பரேட்ல. ஆனாலும் உங்களை ஒருத்தர் முதுகில் குத்தினாலும் பரவாயில்லை, நீங்க இன்னொருத்தரை குத்தாதீங்க. புதுசாக ஒருத்தன் வந்திருக்கான், அவனுக்கு கம்பெனி பற்றி தெரியாது, சொல்லிக் கொடுங்க. அவன் உங்களுக்கு பதிலுக்கு எதுவும் செய்யலைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் நீங்க உதவி செய்யுங்க. இது உங்களுக்கு வேலையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து பெரிய அளவுல காப்பாற்றும். முதல். ரெண்டாவது, தினமும் காலைல வேலைக்கு போறதுக்கு முன்னாடி சூரியனை கும்பிடுங்க, விநாயகரையும் கும்பிடுங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் கும்பிட்டு போவாங்க. இந்த ரெண்டு விஷயம் டெய்லி அதை ரொட்டீனா பண்ணுங்க. குளிச்சுட்டு நேராக போய் வீட்டுக்கு மொட்டை மாடியிலையோ அல்லது வீட்டுக்கு வெளியிலையோ ஒரு நிமிஷம் வெளியில வர சூரியனை பார்த்துட்டு கும்பிட்டு வந்துருங்க. பா இன்னைக்கு நாள் நல்லா இருக்கணும், வேலை தொழில் சூப்பராக இருக்கணும், அவ்வளோதான், முடிஞ்சு. அதே மாதிரி வண்டியில் போறீங்க ஆஃபீஸ்க்கு அல்லது தொழில் பண்ணுறதுக்கு கடைக்கு போறீங்க, போகிற வழியில விநாயகர் இருக்காரு, நிறுத்திட்டு ஒரு 3 தோப்பு கரணம், முடிஞ்சா ஒரு 4-5 சாக்லேட் வாங்கிட்டு போய் விநாயகருக்கு வச்சுட்டு பசங்க இருந்தாங்கன்னா சின்ன சின்ன பசங்க, குட்டி பசங்க இருந்தால் கொடுத்துருங்க. இல்லை நீங்கள் கூட கொடுக்கவே வேணாம், விநாயகர்கிட்ட வச்சுட்டு நீங்கள் பாட்டு கும்பிட்டு வந்துருங்க. எப்படி விநாயகர் கோயில்னா குட்டி பசங்க விளையாட வருவானுங்க, வந்து எடுத்துகிட்டு போயிடுவானுங்க அவனுங்களே, அதே போதும். இந்த வேலைகளையும் செய்யுங்க, உங்களுக்கு தொழில் பாதிப்புகள் நிவர்த்தி ஆகிடும். 4ஆம் வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ராகு திடீர் அதிர்ஷ்டத்தை குறிப்பார் சொன்னேன். இன்னொன்று, நோய், திடீர்னு ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லாமல் போகிறது, அதுக்காக மாத்திரை சாப்பிட்றது, இந்த மாதிரி அமைப்புகளை ஏற்படுத்துவார் ராகு. சரிங்களா? ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்தது 4ஆம் வீட்டுக்கு வரக்கூடிய ராகு, வாடகை வீட்டில் இருக்கீங்கனாக்க வீடு மாற்ற வைப்பார். ஸோ கவனம். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து ரொம்ப அப்படியே இந்த லீஸு போகியம்லாம் சொல்லுவாங்கல்ல, ஒத்தின்னு சொல்லுவாங்க சில ஊரில், இந்த 10 லட்சம் 8 லட்சம் இந்த மாதிரி லீஸ்க்கு கொடுத்து நான் வீடு வாங்குறேன், வீடை வந்து குடியிருக்க போகிறேன். இப்போ நீங்கள் அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அந்த காசை வாங்க முடியாது உங்களால். அட்வான்ஸே கூட வாடகைக்கு போகிறீங்க, ஒரு 2 lakhs advance, 1.5 lakh advance, கொஞ்சம் பெரிய தொகைன்னு வச்சுக்கோங்களேன். அதை திருப்பி உங்களால் வாங்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த வீடு மாற்றணும், ஆனால் அட்வான்ஸ் ஓனர் திருப்பி தர மாட்டேங்கிறாரு. அட்வான்ஸ் இல்லாமல் நான் எப்படி அடுத்த வீட்டில் போய் கொடுக்குறது, அந்த மாதிரி சூழ்நிலை வரும். சரிங்களா? ஸோ கொஞ்சம் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வீட்டை வந்து மாற்றாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு அப்படியே சரி சரின்னு கொண்டு போங்க. சரியா? வேற வழியே இல்லைன்னா மட்டும் மாற்றுங்க. மனசுக்குள்ள தேவையில்லாத எண்ணங்களை தூக்கி போடுங்க. ராகு காலங்களில் மௌன விரதம் இருங்க.
துர்கை அல்லது காளியை அடிக்கடி வழிபாடு பண்ணுங்க. இது போதும், சரிங்களா? இதை மட்டும் செய்யுங்க. இந்த ராகு கேதுக்களால் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் இல்லை, நன்மை தான். இந்த ராகு கேதுக்கள் உங்களுக்கு ஒரு 70% நன்மை, ஒரு 30% சில சில கெடுதல்கள் கொண்டு வருவாங்க. கவலைப்படாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு இதோட நான் முடிச்சுக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு சரியா இருந்ததுன்னா கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா கீழே நான் உங்களுக்கு என்னோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், வீடியோவில் தெரியும், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். போய் அதில் உங்களோட அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கொள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.